கமகம் வாசிக்கும் போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ காலை ஒரு அசைவு கொடுக்குறீங்க அப்படின்னா பொதுவாக இருக்கும்போது எவ்வளோ இழுக்கணுன்றது நம்மளுக்கு தெரியாது. அதிகமாக போயிட்டாலும் நல்லா இருக்காது, அசைக்காமல் ஃப்ளாட்டாக வாசிச்சாலும் நல்லா இருக்காது. அது மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மா நோட்டு இருக்குங்களே, இப்போ காலை அசைக்கணும் அப்படின்னா இது கா, இது மா. மா மாவோட சவுண்டு எங்கே இருக்குன்னு காலை தேடி பாருங்க. க, இந்த இடத்துல போகும்போது மா வருது, அதை ரியலைஸ் பண்ணுங்க. மா மா மா. இப்போ நீங்கள் காலை கமகம் வாசிக்கும் போது இந்த மாவை தாண்டி இழுக்கக்கூடாது. அப்படி இழுத்தீங்கன்னா மாக்குன்னு ஒரு இடம் இல்லாமல் போய்டும். இப்போ மாவோட இடத்த காலே கொடுக்குறோம். இப்போ காக்கு நீங்கள் அசைக்கும் போது இப்போ கா வாசி திருப்பி மா வருவீங்க, சரி க மா. அப்போ அந்த கா அசைக்கிறது மாக்கு முன்னாடியே தான் இருக்கணும். மாவை டச் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கணும் அந்த காவோட சவுண்டு. க மா. நீங்கள் அதையும் தாண்டி இழுத்தா அப்படின்னா நல்லா இருக்காது. அப்போ மாவே நம்ம தாண்டி போகிறதுனால நல்லா இருக்காது. காக்குள்ளே மா கொடுக்கலாம். காக்குள்ளே மா கொடுக்கும்போது அப்போ மா க, அப்போ மா வாசிச்சுட்டு கா ஃப்ளாட்டாக வாசிக்கிறோம். அதே போல் தான் நீங்கள் இப்போ தாக்குள்ளே நீ வாசித்தா கூட நீ சா. இப்போ நீ வாசிக்கும்போது என்ன பண்ணணும், சாவை வந்து ஓவர் கம் பண்ணக்கூடாது. சா இது நீ, நீ இப்போக்குள்ள சா எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க. அப்படி இழுத்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கும்போது அந்த சாவோட சவுண்டு எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி பாருங்கள். நீ இருக்குது, இழுக்கிறேன், இங்கே சா வருது. சா டவுட்டாக இருந்ததுன்னா இந்த சாவும் வாசித்து பார்த்துட்டு அதேக்குள்ள மாதிரி இந்த நீக்குள்ளேயும் சா வாசிச்சு பாருங்கள். ரெண்டு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சா சா சா. அப்போ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா? அப்போ நீங்கள் இழுக்கும்போது அந்த அந்த தாவை தாண்டி இழுக்கக்கூடாது. சாவை தாண்டி அதுக்கு முன்னாடி இழுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீ சாவை தாண்டி இழுத்து பார்க்கலாமா? எப்படி இருக்குது? நல்லா இல்லை. ஸோ அப்போ நீங்கள் எந்த நீ அசைச்சாலும் கா அசைச்சாலும் பாக்குள்ளே தாவை அசைச்சாலும் எல்லாமே அந்த லிமிட்டுக்குள்ளே தான். பக்கத்து நோட்டை தாண்டி இழுக்கக்கூடாது. நீ வாசிக்கிறீங்க, என்ன பண்ணக்கூடாது? சாவை தாண்டி போகக்கூடாது, லிமிட்டாக இருக்கணும். இப்போ பாக்குள்ளே தா வாசித்தாலும் பா தா பா, இப்போ அந்த தா நோட்டுக்குள்ளே வரலாம். இப்போ தாக்கு தான் வாசிக்கிறதுனால தாவை தாண்டி இழுத்துனா தாவுட்டு வரைக்கும் போகும். தா அவ்வளோ தூரம் போகக்கூடாது. இப்போ தாவுட்டு நீங்கள் தா பாக்குள்ளே தா வாசிச்சா கூட ரொம்ப போகக்கூடாது. த த த த த இங்கே தா இருக்குது. இன்னும் இழுத்தா தா டூ கேட்கும். தா இங்கே தா டூ இருக்கா? அவ்வளோ தூரம் இருக்கக்கூடாது. ஸோ தா ஒன்று தான் நம்ம பாக்குள்ளேயே வாசித்தாலும் அந்த பக்கத்தினோட தாண்டி ரொம்ப இழுக்கக்கூடாது. இதான் கமகத்திலே ரொம்ப முக்கியமானது.